Aberrant right subclavian artery ARSA அப்படின்னு என் ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்னன்னு எனக்கு புரியல அப்படிங்கிறவங்களுக்கான வீடியோ தான் இது. ARSA இல்லைனா அபரண்ட் ரைட் சப்க்ளேவியன் ஆர்ட்ரி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு இரத்த குழாய் லெஃப்ட் சைடில் போகிறதுக்கு பதிலாக கொஞ்சம் தப்பாக ரைட் சைடில் போகுது. நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே, நம்ம எல்லாருமே வயிற்றுல குழந்தையா இருக்கும் போது நம்மளோட இந்த மூச்சு குழாய் இருக்கு இல்லையா, இந்த மூச்சு குழாயை சுற்றி ரெண்டு பக்கமும் இரத்த குழாய்கள் இருக்கும். அதான் இந்த அயோட்டிக் ஆர்ச் அப்படிங்கிறது அப்படி மேலே நேராக வந்து ரெண்டாக டிவைட் ஆகி இதை திரும்ப பின்னால் ஒன்றா சேர்ந்துருக்கும். இப்படி தான் நம்மளோட ஃபஸ்ட்டு அந்த மொதல் ரெண்டு மாதத்தில் நம்ம இதயத்தில் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் நார்மலாக எல்லாருக்குமே இந்த இடத்துல அந்த கட் உண்டாகி இந்த லெஃப்ட் சைடு இருக்கிறது அப்படியே இருக்கும், ரைட் சைடு இருக்கிற ரெண்டு இரத்த குழாய்களும் அப்படியே மெதுவாக மூவ் ஆகி அதுவும் லெஃப்ட் சைடு போயிடும். அந்த மூவ் ஆகி போகும்போது இந்த ரெண்டு இரத்த குழாய்களும் ஒன்றா சேர்ந்துடும். ரைட் சைடு போயிட்டு இருந்த இரத்த குழாய்கள் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து லெஃப்ட் சைடுக்கு போயிடும். ஸோ டோட்டலாக மூணு இரத்த குழாய்களாக வந்து அதில் இந்த லெஃப்ட் சைடு போக வேண்டிய இரத்த குழாய்கள் செப்பரேட் ஆகும், ரைட் சைடு இருக்கிற இரத்த குழாய் மட்டும் ஒன்றா வந்து அதுக்கப்புறம் ரெண்டாக டிவைட் ஆகி போகும். இதுதான் நார்மலாக ஆகிறது. பட் இந்த மாதிரி டிவைட் ஆகாமல் தப்பாக இந்த இடத்துல கட் ஆகுது அப்படின்னா அப்போ ஒரு ரைட் சைடு இருக்க ரத்த குழாய் முன்னாடியும் இன்னொரு ரைட் சைடு இருக்க ரத்த குழாய் பின்னாடியும் மூவ் ஆகும். அப்படி மூவ் ஆகி போகும்போது அதை தான் அபரண்ட் ரைட் சப்க்ளேவியன் ஆர்ட்ரின்னு சொல்லுவோம். இந்த மூச்சு குழாய்க்கு முன்னாடி வர வேண்டிய இந்த இரத்த குழாய்ங்கிறது பின்னாடி வந்திருக்கும். சரி சார், இப்படி இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனை வருமா குழந்தைக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையுமே வராது. இது ஒரு சாஃப்ட் மார்க்கர் தான். சாஃப்ட் மார்க்கர்னால் என்ன அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லியிருக்கேன். நார்மலாக ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் யாராவது ஒருத்தர் இல்லை ரெண்டு பேருக்கு இது இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறது அப்நார்மாலிட்டி கிடையாது. நீங்கள் நூறு டவுன் சிண்ட்ரோம் குழந்தைங்க இருக்குன்னா அதில் முப்பது குழந்தைங்களுக்கு ஒரு ARSA இருக்கும். ஸோ அதுதான் சாஃப்ட் மார்க்கர்னு சொல்லக்கூடியது. நார்மலாக இருக்கவங்களுக்கும் இருக்கும், அப்நார்மலாக இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். சரி, அப்போ இது அப்நார்மலாக ட்ரைசோமி டுவெண்ட்டி ஒனுக்கு மட்டும்தான் வருமா அப்படின்னா கிடையாது. இந்த அர்சாங்கிறது வந்து பல ஜெனட்டிக் கண்டிஷன்ஸோட, அதாவது trisomy eighteen, thirteen, twenty two Q deletion, twenty two Q duplication, நிறைய மைக்ரோ டெலிஷன்ஸ் அண்ட் டூப்ளிகேஷன்ஸ் கூட இது அசோசியேட்டடாக இருக்கலாம். சரி, அப்போ என்ன தான் பண்ணணும்? இப்போ நாங்கள் இப்போ ARSA இருக்குன்னு சொல்கிறாங்க, அடுத்து நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல ஒரு ஃபீட்டல் மெடிசன் ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்த்து நீங்கள் ஃபீட்டல் எக்கோ பண்ணிக்கணும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பது ARSA இருக்க பேபிஸ் இருக்க ஸ்டடி ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு பேபி தான் ஐசோலேட்டடாக, அதாவது அந்த ARSA மட்டும் இருந்திருக்கு. பட் மிச்சம் எல்லா பேபிக்குமே கூட சேர்ந்து ஒரு இதய பிரச்சனையும் இருந்திருக்கு. அதனால தான் ஒரு அர்சான்னு ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபீட்டல் எக்கோ வந்து ஒரு ஸ்டாண்டர்டான ஃபீட்டல் மெடிசன் இன்ஸ்டியூட்டில் போய் பண்ணிக்கங்க. ஏன்னா அவங்க பார்த்துட்டு இதயத்தை கம்ப்ளீட்டாக பார்த்து சொல்லணும், ஆமாம் இதயத்தில் வேறு எதுவுமே இல்லை, நார்மலாக ARSA மட்டும்தான் இருக்குது அப்படின்னு. அப்படி நார்மலாக ARSA மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இந்த குழந்தைக்கு ரிஸ்க் கால்குலேஷன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதாவது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பேஷண்ட் ஸ்பெசிஃபிக் ரிஸ்க்கை எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட் ஸ்பெசிஃபிக் ரிஸ்க் கால்குலேட்டரில் எஃப்எம்எஃப் கால்குலேட்டரில் போட்டு பார்ப்பேன். இதில் இப்போ இந்த அர்சாங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேஷண்ட் ஹை ரிஸ்க் வருதா லோ ரிஸ்க் வருதான்னு பார்ப்பேன். பேஷண்ட்டுக்கு வேறு எதுவும் பிரச்சனை இருக்குது, குழந்தைக்கு வேறு ஏதாவது ஒரு சின்ன ப்ரா சாஃப்ட் மார்க் இருந்தாலும் சரி, வேறு ப்ராப்ளம்கள் இருந்தாலும் சரி, இல்லை இந்த ரிஸ்கில் ஹை ரிஸ்க்குன்னு வந்தாலும் சரி, அப்போ டேரெக்டாக ஆம்னியோசென்டசிஸ் பண்ணி குழந்தையோட நீரை எடுத்து மரபணு பரிசோதனை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த மரபணு பரிசோதனையை பார்த்து தான் குழந்தைக்கு பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ அந்த மரபணு பரிசோதனையும் வெறும் கேரியோடைப், ஃபிஷ், கியூஎஃபிசிஆர் அந்த மாதிரி கே பேசிக் லெவலானது பண்ண முடியாது. இவங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய மைக்ரோ டெலிஷன்ஸ் அண்ட் டூப்ளிகேஷன்ஸோடையும் இந்த அர்சாங்கிறது அசோசியேட்டடாக இருக்கலாம். ஸோ அதனால் இவங்களுக்கு கண்டிப்பாக மைக்ரோ அரே தான் பண்ணணும். ஸோ மைக்ரோ அரே பண்ணிவிட்டு அது ரிசல்ட் நார்மல் அப்படின்னா ஃபர்தராக எந்த டெஸ்ட்டும் தேவைப்படாது. இவங்க நார்மலாக அந்த பேபியை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதுலேருந்து தெளிவான புரிதல் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அர்சாங்கிறது நீங்கள் பயப்படுற மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. ஒரு இரத்த குழாய் முன்னாடி போகிறதுக்கு பதிலாக பின்னாடி போகுது, அவ்வளோதான். பட் இது இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு ஃபீட்டல் எக்கோ ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட தான் பண்ணணும். ஏன்னா அவங்க க தெளிவாக பார்த்து சொல்லிடுவாங்க இதயம் நார்மலாக இருக்கா இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்னு. அதுவும் நார்மல்னு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பேஷண்ட் ஸ்பெசிஃபிக் ரிஸ்க்கை பார்க்கணும். அந்த பேஷண்ட் ஸ்பெசிஃபிக் ரிஸ்க்கும் லோ ரிஸ்க்குன்னு வருது அப்படின்னா கவலைப்படவே தேவையில்லை, நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். இல்லை அது ஹை ரிஸ்க்குன்னு வருது, இல்லை வேறு ஏதாவது இதய பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஆம்னியோசென்டசிஸ் பண்ணி குழந்தைக்கு மரபணு பிரச்சனை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேலும் எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.